கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிறதான இந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேதவசனம் எஸ்தர் 4:14. நீ இந்த காலத்திலே மௌனமாயிருந்தால் யூதருக்கு சகாயமும் இரட்சிப்பும் வேறொரு இடத்திலிருந்து எழும்பும். அப்பொழுது நீயும் உன் தகப்பன் குடும்பத்தாரும் அழிவீர்கள். நீ இப்படிப்பட்ட காலத்துக்கு உதவியாயிருக்கும்படி உனக்கு ராஜ மேன்மை கிடைத்திருக்கலாமே, யாருக்கு தெரியும் என்று சொல்ல சொன்னான். உதாரணத்திற்கு பார்க்கும்போது, ஒரு மனிதர் தன் வேலை இடத்திற்கு செல்வதற்காக பஸ்ஸுக்காக காத்து கொண்டிருந்தார். அப்பொழுது ஒரு சிறு பையன் அவரிடத்தில் வந்து காசு கொடுக்கும்படி கேட்டான். அவர் அவனை போய் வேலை செய்து சம்பாதிக்கும்படி கூறினார். அந்த சிறுவன், நான் போய் கேட்ட இடத்திலெல்லாம் மற்றவர்கள் வந்து, நாங்கள் இந்த இடத்திற்கு உரியவர்கள், அவனுக்கு வேலை கொடுக்காதீர்கள், எங்களுக்கு வேலை கொடுங்கள் என்று சொல்லி அந்த வேலையை வாங்கி போய் விடுகிறார்கள். அப்படியும் கஷ்டப்பட்டு கிடைத்த வேலையை நான் முடித்த பணத்தை பெற்றுக்கொண்டவுடன் ஒரு ஆள் வந்து என்னை அடித்து அந்த பணத்தை எடுத்துக்கொண்டு போய்விட்டான். எனக்கு ஏதாவது வேலை தாருங்கள், நான் அதை முடித்தவுடன் எனக்கு காசு தந்தால் போதும், எனக்கு பசிக்கிறது என்று கெஞ்சினான். ஆனால் அந்த மனிதரோ, உங்களை போன்ற ஆட்களுக்கு காசு கொடுத்து பழகினால் நீங்கள் சோம்பேறி ஆகிவிடுவீர்கள், போ, எங்காவது மூட்டை தூக்கி பிழைத்துக்கொள் என்று அதட்டினார். அவனோ, என் அப்பாவும் அம்மாவும் இறந்து போனதனால் தான் வேலைக்கு வந்தேன், எனக்கு சாப்பிடுவதற்கு மட்டும் ஏதாவது கொடுங்கள் என்று கெஞ்சினான். அதற்குள் பஸ் வந்துவிடவே அந்த மனிதர் ஒன்றும் கொடுக்காமல் பஸ் ஏறி புறப்பட்டார். பஸ்ஸில் ஏறி போகும்போது அந்த பையனை ஒரு முரட்டு ஆள் அடித்து கொண்டிருப்பது தெரிந்தது. ஐயோ, அந்த பையனுக்கு உதவி செய்யாமல் வந்துவிட்டோமே என்று உள்ளுணர்வு சொன்னாலும் அதை கேட்காதபடி அவர் போய்விட்டார். மாலையில் அதே வழியாக வந்தபோது ஒரு கூட்டம் கூடியிருந்தது. இவர் என்ன என்று கேட்டபோது ஒருவர், யாரோ ஒரு சிறு பையனாம் செத்து கிடக்கிறான் என்று கூறினார். இவர் அந்த கூட்டத்தை தள்ளிவிட்டு உள்ளே சென்று போய் பார்த்தபோது அதே சிறுவன் இவருடைய உள்ளத்தில் 1000 இடிகள் இடித்தது போல இருந்தது. ஐயோ, இந்த பையன் வேலை கொடுங்கள், பின்பு காசு பெற்றுக்கொள்கிறேன் என்று தானே சொன்னான். அவனுக்கு உதவாமல் போனதினால் அநியாயமாய் மரித்து போய்விட்டானே என்று மிகவும் துக்கப்பட்டார். அவரது இருதயத்திலிருந்து அந்த நிகழ்ச்சி வெகு நாள் மறையவே இல்லை. பிரியமானவர்களே, நம்மை சுற்றிலும் வாழ்கிற மக்கள் அநேகர் கர்த்தரை அறியாதபடி ஒவ்வொரு நாளும் மடிந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு பாவத்தின் பரிகாரி இயேசு கிறிஸ்துவே என்று அறியாதபடியால் அவரிடம் வராமல் வேறு என்னென்னவோ செய்து தங்கள் பாவம் போக்கப்படும் என்று நம்பி அதிலேயே வாழ்ந்து மறைந்து கொண்டிருக்கிறார்கள். ஒருவேளை அந்த சிறுவனுக்கு தன் வேலை இடத்திலோ தனக்கு தெரிந்தவர்களிடத்திலோ ஒரு வேலையை வாங்கி கொடுத்திருப்பாரானால், ஒரு நல் வழியை காட்டியிருப்பாரானால் அந்த சிறுவன் பிழைத்திருப்பான், வாழ்ந்திருப்பான். ஆனால் ஒன்றும் செய்யாமல் போய்விட்டபடியால் அவனது சடலத்தையே அவரால் பார்க்க முடிந்தது. அதற்கு பின் அவர் எத்தனை கதறினாலும் எத்தனை வேலை வாங்கி தருவதாக கூறினாலும் அவரால் அவனை திரும்ப கொண்டு வரவே முடியாது. நாமும் கூட கர்த்தரே வழி, சத்தியம், ஜீவன் என்று அவராலே அன்று ரட்சிக்கப்படுவதற்கு வேறு வழி இல்லை என்று மற்றவர்களுக்கு வழியை காட்டி கொடுத்தாலே போதும். கர்த்தர் மற்றவற்றை பொறுப்பெடுத்துக் கொள்வார். அதை நாம் நம்மில் விழுந்த கடமையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். நாம் அதை செய்யாத பட்சத்தில் அவர்கள் கிறிஸ்துவை அறியாமலேயே மரிக்கும் போது பின் நாம் எத்தனை முறை கதறினாலும் கிறிஸ்துவை அறிவியாமற் போனேனே என்று வருந்தினாலும் ஒன்றும் செய்ய முடியாது. எஸ்தரிடம் மொர்தெகாய் எச்சரித்தது அதுதான். நீ இந்த காலத்துல மௌனமா இருந்தால் யூதருக்கு சகாயமும் ரட்சிப்பும் வேறொரு இடத்திலிருந்து எழும்பும். அப்பொழுது நீயும் உன் தகப்பன் குடும்பத்தாரும் அழிவீர்கள். நீ இப்படிப்பட்ட காலத்துக்கு உதவியா இருக்கும்படி உனக்கு ராஜ மேன்மை கிடைத்திருக்கலாமே, யாருக்கு தெரியும் என்று சொல்ல சொன்னான். எஸ்தரே, உனக்கு ராஜ மேன்மை கிடைத்தது என்று சந்தோஷமாய் மற்றவர்களை மறந்து நீ ஜீவித்தால் யூதருக்கு ரட்சிப்பு வேறு இடத்திலிருந்து கர்த்தர் அனுப்புவார். நீ அவர்களுக்கு உதவும்படியாகத்தான் ஒருவேளை உனக்கு இந்த ராஜ மேன்மை கிடைத்திருக்கலாம் என்று எச்சரித்தார். அதன்படி எஸ்தர் தன் ஜனத்தை மறவாதபடி அவர்களுக்காக தன் ஜீவன் போனாலும் பரவாயில்லை என்று நின்றபடியால் யூத ஜனங்களுக்கு ஆமானின் சதி திட்டத்திலிருந்து விடுதலை கிடைத்தது. நமக்கு கிடைத்திருக்கும் மேன்மை கூட ஒருவேளை நாம் நம் ஜனத்திற்காக கர்த்தரை அறிவிக்க வேண்டும், கர்த்தருக்காக வாழ வேண்டும் என்று கர்த்தர் கொடுத்திருக்கலாம். நமக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிற இடத்தில், குடும்பத்தில், சபையில், சமுதாயத்தில் அவருக்காக நிற்கும் போது, சாட்சியாக இருக்கும்போது, கர்த்தரை அறிவிக்கும் போது அநியாயமாய் ஜனம் மறிக்காது. நித்தியத்தின் மேல் நம்பிக்கையோடு அவர்கள் செல்வார்கள். ரட்சிப்பு அவர்களுக்கு வேறு இடத்திலிருந்து வராதபடி நம் தேவன் அந்த இடத்தில் வைத்துத்தான் தன்னுடைய நோக்கத்தை நாம் நிறைவேற்றும்படி கர்த்தரை அறிவிப்போம், கர்த்தருக்கு சாட்சி சொல்வோம், அவருக்காக வாழ்வோம். நம் ஜனத்தை தேவன் சந்திக்கும்படி மன்றாடுவோம். அவர்களுக்கு நித்திய ராஜ்யத்தை அடையும்படி தேவன் கிருபை செய்யும்படி ஜெபிப்போம். கர்த்தர் அவர்களை ரட்சிப்பார். பரலோகத்தை அவர்கள் நிரப்புவார்கள். நாம் கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, எங்கள் ஜனம் உம்மை அறியாதபடி அழிகிறார்களே, எங்கள் ஜனத்தை ரட்சியுமே. இயேசுவே இரட்சகர் என்பதை எங்கள் ஜனம் அறிய வேண்டுமே. நாங்கள் மௌனமாய் இருந்தால் சத்துரு கொள்ளை பொருளாய் அவர்களை எடுத்துக்கொள்வானே. நாங்கள் அழிந்து போகிற ஜனங்களுக்காக திறப்பில் நிற்கவும் செபிக்கவும் சாட்சிகளாக இருக்கவும் கிருபை செய்யும். எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவர் உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆதரித்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென். May God bless you all.